திட்டினா மட்டும் உங்க எல்லாருக்கும் மூக்குக்கு மேல கோவம் வந்துருயா. கமிஷனர் இப்பதான் லைனுக்கு வந்தாரு. உன் கண்ட்ரோல்ல இருக்கிற ஏரியால என்னதான் நடக்குதுன்னு. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு அக்யூஸ்ட் எப்படி ஹாஸ்பிட்டல் மாடியில இருந்து குதிச்சு சூசைட் பண்ணா? இது உண்மையிலே சூசைட் தானா இல்ல பிளான் பண்ணி மர்டர் பண்ண பாக்குறாங்களான்னு கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்கிறாரியா. கான்ஸ்டபிள், சப் இன்ஸ்பெக்டர் இவங்க எல்லாம் இருந்தோம் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அப்ப எவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்கீங்கன்னு என்ன கேட்கிறாரியா. அவர் கேட்ட எந்த ஒரு கொஸ்டினுக்கும் என்னால பதில் சொல்ல முடியாம, சார் நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டு டீட்டெயிலா கலெக்ட் பண்ணி என்கொயரி முடிச்சுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன்னு சொல்லி சமாளிச்சு போனை கட் பண்ணிருக்கையா.
சார் சாரி சார், அலர்ட்டாக தான் இருந்தோம். கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் வெளியே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர்ற கேப்பில் தான் இவர் தப்பிச்சு போயிட்டார் சார்.
யோ, எவன் கேட்டா உன்னோட சாரி? ரெஸ்ட் ரூமுக்கு ரெண்டு கான்ஸ்டபிளும் ஒன்னதான் போவீங்களா? ஏன் ஒரு ஆள் இருந்துட்டு இன்னொரு ஆள் போக கூடாதா? இங்க பாரியா, இதெல்லாம் ஒரு ரீசன்னு சொன்னா டிபார்ட்மெண்ட் மேல இருக்கிறவங்க ஒன்னையும் என்னையும் தாயா காரி துப்புவாங்க. ஸ்கூல் பசங்க ரீசன் சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
சார் இந்த ஒரு தடவை மட்டும் கமிஷனர் கிட்ட எப்படியாவது பேசி சமாளிச்சிருங்க சார். இதுக்கப்புறம் இனிமேல் இப்படி ஒரு தப்பு நடக்காம நான் பார்த்துக்கிறேன் சார்.
ஆமாயா, அந்த அக்யூஸ்ட் ஏற்கனவே மாடியில இருந்து குதிச்சிட்டான். திரும்பவும் மாடிக்கு போய் அவன் கீழே விழுவாம புடிச்சு நிறுத்துங்க. இல்லனா கீழே இந்த ஏர் பெட்டு நெட்டு கிட்டலாம் போட்டு அவனை அப்படியே காப்பாத்திருங்க. சும்மா அதாவது பேசணும்னு பேசிட்டு இருக்காதீங்க. யோ, நீ கொஞ்சம் பொறுப்பான ஆளுன்னு ஒன்ன நம்பி தானே இந்த கேஸை ஹேண்டில் பண்ண சொன்ன. இந்த இன்வெஸ்டிகேஷனை முடிச்சு ப்ராப்பரா ரிப்போர்ட் சப்மிட் பண்ற வரைக்கும் என்னால நிம்மதியாவே இருக்க முடியாதியா. நம்ம டிபார்ட்மெண்ட்லயும் இருக்க விட மாட்டானுங்க.
சார்
சொல்லுங்க
சார், அந்த அக்யூஸ்டுக்கு என்னாச்சு? பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைல்ல? அவரோட ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்குல்ல? பொழைச்சிருவாரா சார்?
சார், இப்போதைக்கு எங்களால எதுவுமே ஷோரா சொல்ல முடியாது. எதுவா இருந்தாலும் 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் அவரோட கண்டிஷன் பத்தி சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அவர் உயிரோட இல்லைனாலும் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது சார். Thank you.
யோ, பார்த்தல, அந்த ஆள் உயிர் பொழைப்பானா மாட்டானான்னு டாக்டராலே சொல்ல முடியல. இனிமேலாவது கொஞ்சம் கவனமா இருங்கயா.
Okay sir. சரியான சாம்பாரையா நீங்கள். உங்களை எவன் ஏன் வேலைக்கு வச்சான்? ரெக்கமெண்டேஷன் வந்துட்டு ஏன் உயிர் எடுக்கிறீங்க? ச்சே.